Hi Las, welcome back to my channel Pearl Princess Ela's lifestyle. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான Unboxing வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, இந்த இமேஜில் காமிச்சிருக்கேன் இல்லையா, இந்த ட்ரெடிஷ்னலான ஒரு செயின் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் வந்து அட்டிகை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரீசெண்டாக அம்மா வந்து இது வாங்கணும் அப்படின்னு ரொம்ப வந்து ட்ரை பண்ணாங்க. ஸோ கோல்டில் வாங்குறதுக்கு இப்போ உடனே முடியாது, பட்ஜெட்டில். ஸோ அதனால் வந்துட்டு ஆன்லைனில் வந்துட்டு ரோல் கோல்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அம்மாவுக்கே தெரியாமல் நான் வந்து சர்ப்ரைஸாக ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ அதோட குவாலிட்டி வந்து என்ன அப்படிங்கிறத இப்போ நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். செயின் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது, ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக இருந்தது. லென்த் வந்து மீடியம் லென்த் இருந்தது. ஸோ இப்போ வந்து நான் உங்களுக்கு பேக் கேமராவில் வந்து ஷோ பண்ணுறேன் பாருங்கள். கொடுத்துருந்ததே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கண்ணாடி இப்போ பாக்ஸில் போட்டு தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதனோட டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ட்ரெடிஷ்னல் டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டேயுமே இந்த செயின் வந்து இருக்கும். அந்த மாதிரியான ஒரு செயின் தான் இது. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அண்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதே இந்த எண்டில் இருக்கிற இந்த மணி தான். இது பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டான ஃபினிஷிங்கில் இருந்தது. அதில் வந்து குட்டி குட்டியாக ஒரு ஒரு ஸ்டோன் வச்சு கொடுத்துருந்தது. இன்னுமே அடிஷ்னலாக ஒரு அட்ராக்டிவாக இருந்தது. அண்ட் இது போடும்போதே வந்து பார்த்திங்கன்னா கழுத்தோட ஒன்றா அப்படியே ஒட்டிக்கிச்சு. அண்டு இது வந்து ரொம்ப குத்துற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. எந்த விதமான இரிட்டேஷனும் ஃபீல் ஆகலை. செயினும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பட்டையாக மெலிசாக தான் இருந்தது. இந்த ப்ரைஸ்க்கு இது ஓகே தான் அப்படிங்கிற மாதிரியான குவாலிட்டியில் தான் வந்து இது இருந்தது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி மாதிரியான ஃபேஸ் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் யானையோட தும்பிக்கை மாதிரி ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அஃபிஷியலாக பார்த்திங்கன்னா கோல்டில் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இந்த மாதிரி ரோல் கோல்டில் பார்க்கும்போது இது ஓகே டிசைன் தான். அண்ட் எண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா மேலே கழுத்தை ஒட்டி இருக்கிற இடத்துல ஒரு ஸ்டோன் மாதிரி கொடுத்து ரொம்பவே நல்லா கொடுத்துருந்தாங்க. செயின் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நல்லா ஃப்ளெக்சிபிள் அண்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வந்து நிறையவே கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு ஹூக்கு தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கோல்டு மாதிரியும் இல்லை, அட் the same time வந்து ரோல் கோல்டு அந்த எக்ஸாக்டாக அப்படி கண்டுபிடிக்கிற மாதிரியும் இல்லை. பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக ட்ரெடிஷ்னலாக ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அம்மாவுக்கு நான் வந்து இது gift டாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஃபைனலாக ஒரு வழியாக எப்படி வருமோன்னு நினச்சிட்டு இருந்தேன், நல்லாவே வந்திருக்கு. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழே இருக்கிற அந்த குட்டி குட்டி ஸ்டோன் வச்சுருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது பார்க்குறதுக்கே வந்து அடிஷ்னலாக ரொம்ப அழகாக இருந்தது. இன்னும் சில டிசைன்ஸ்லாம் வந்து அப்படியே ஒட்டி இருக்கிற மாதிரி ஃபுல் கவர்டாக இருக்கிற மாதிரிலாம் இருந்தது. பட் ஆனால் எனக்கு இதுதான் பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு இதை நான் செலக்ட் பண்ணேன். இது கரெக்டாக கழுத்தோடு ஒட்டி இருந்தது. எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் செயின் கூட இருந்தது. நமக்கு வேணும்னா நம்ம கொஞ்சம் கீழே கூட போட்டுக்கலாம். பட் ஆனால் இந்த மாதிரி போடுறது தான் இதுக்கு அழகே. ஸோ இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.